பத்து லட்ச ரூபா கொடுத்திருக்காங்க எனக்கு இந்த கேஸ வாதாட சொல்லி. நான் நியாயம் தர்மம்லாம் பார்த்துட்டு இந்த கேஸ்ல ஆஜராக மாட்டேன்னு சொன்னேன் வை, இருபது லட்ச ரூபாய்க்கு இன்னொரு லாயர் இருக்கும். அதுவும் இல்லையா முப்பது நாற்பது ஐம்பது லட்சம் கொடுத்து இன்னொரு லாயர் இருக்கும். அவனும் இல்லையா கோடி ரூபாய் செலவு பண்ணி ஜட்ஜே விலைக்கு வாங்குவான். இங்க இது மட்டும் தான் நியாயம். லா காலேஜ்ல சீட்டு வாங்கினதுல இருந்து என்ன படிக்க வச்சு இந்த கோட் சூட் மாட்டி உன் முன்னாடி நிக்கிற பார். சொல்லையா நாற்பது லட்ச ரூபா செலவு பண்ணிருக்காரு எங்க அப்பா. சீட்டு கூட உனக்கு ரெண்டு லட்ச ரூபா கொடுத்தாருல. புள்ளைய படிக்க வச்சோன்னா அவன் குடும்பத்தை வருங்காலத்துல காப்பாத்துவாங்கிற தைரியத்துல வீட்டு அடமானம் வச்சு, எங்க அம்மா நகை அடமானம் வச்சு, அவருக்கு உடம்பு முடியலன்னா கூட வெளியில சொல்லிக்காம எங்க காசுல அவனு குருவி சேர்க்கிற மாதிரி சேர்த்து வச்சு என்ன கஷ்டப்பட்டு படிக்க வச்சாரு. அந்த காசுல நான் எங்க போய் எடுப்பேன்? ஆனா இங்க நான் மட்டும் இல்ல, காசு செலவு பண்ணி படிக்கிற ஒவ்வொருத்தனோட நிலைமையே தான். காசை போட்டவன் அந்த காசை எப்படியாவது திருப்பி எடுக்கணும் மட்டும் தானே நினைப்பான்.
அதுக்காக கோர்ட்ல கூட நீதி கிடைக்கலன்னா எப்படிரா?
நீதிய என்ன, நான் இவ்வளவு நேரம் உனக்கு பேசுனது புரியவே இல்லைல்ல. இங்க நிதியை வளைச்சாதான் நீதியே கிடைக்கும். போன காசு கொடுத்தாவது அந்த பொண்ணை காப்பாத்து. அந்த பொண்ணுக்காக என்ன சாவ சொல்லாத. போ.